நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News tamil.
ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு கிராம உதவியாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள சிப்காட் பகுதியில் அமைந்துள்ள வட்டாட்சியர் அலுவலக வளாக பகுதியில் தமிழ்நாடு கிராம உதவியாளர் சங்கத்தின் சார்பில் வட்டத் தலைவர் தர்மராஜன் தலைமையில் ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிராம உதவியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்பது கடந்த முப்பது ஆண்டு கால கோரிக்கையாக உள்ளது. அரசு தொடர்ந்து கோரிக்கையை நிறைவேற்றாமல் காலம் தாழ்த்தி வருகிறது. எனவே, உடனடியாக காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் எனவும், கிராம உதவியாளர்களை அரசு ஊழியர்களின் பட்டியலில் டி பிரிவில் சேர்க்க வேண்டும். இதன் மூலம் அவர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கும் சலுகைகள் மற்றும் பாதுகாப்புகள் கிடைக்கும் எனவும், கிராம உதவியாளர்கள் இறந்த பிறகு அவர்களின் குடும்பம் வாழ்வாதாரம் இல்லாமல் தவிக்கிறது. எனவே, கருணை அடிப்படையில் வாரிசு வேலை வழங்கும் முறையை மீண்டும் அமல்படுத்த வேண்டும். முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு கொண்டு வந்த இந்த திட்டம் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக பயனுள்ளதாக இருந்தது. ஆனால், தற்போது இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனவே, அரசு ஆணை முப்பத்தி மூன்று பார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை ரத்து செய்து வாரிசு வேலை திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் எனவும், இரண்டாயிரத்தி ஏழுக்கு பிறகு பணிக்கு வந்த கிராம உதவியாளர்கள் சிபிஎஸ் திட்டத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றும் இறந்தும் போய் உள்ளனர். ஆனால், அவர்களிடம் பிடித்தம் செய்த தொகையும் அரசு பங்கீடும் இதுவரை வழங்கப்படவில்லை. எனவே, உடனடியாக அந்த தொகையை வழங்க வேண்டும் எனவும், கிராம உதவியாளர்கள் கிராம பணிக்காக நியமிக்கப்பட்டவர்கள். ஆனால், அவர்களை கிராம பணியை தவிர பல்வேறு மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்துகின்றனர். அன்றைய வருவாய் நிர்வாக ஆணையர் அவர்கள் போட்ட உத்தரவை நடைமுறைப்படுத்தாமல் மாற்றுப் பணிகளுக்கு பயன்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கிராம உதவியாளர்கள் தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். Twenty four News tamil செய்திகளுக்காக சிவகங்கை மாவட்ட செய்தியாளர் ராஜா.